Hi guys, இந்த vlogல நீங்கள் 2 நாளோட vlog-ஐ ஒரே வீடியோவில் பார்ப்பீங்க. ஒன்று வந்து சண்டே vlog, ஒன்று வந்து மகாஷிவராத்திரி vlog தான் பார்ப்பீங்க. இந்த vlogல சண்டே நான்வெஜ் செஞ்சதும் இருக்கும், ஃப்ரைடே நாங்கள் சாமி கோயிலுக்கு போனதும் இருக்கும். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க.
Hi guys, welcome to our channel Saran with Praveen. After so long நாங்கள் வந்து சண்டே vlog start பண்ணியிருக்கோம். Vlog எடுக்கிறது இல்லைடா, இப்போ மினி vlog எடுக்க ஆரம்பிச்சதுலேருந்து.
ம்.
ஸோ பிரவீன் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் ஃப்ரையோட மேரினேஷனில் இருக்கிறாரு.
இந்த ஃபர்ஸ்ட் இது பண்ணு.
இது வந்து ஒரு மசாலா ஒன்று வாங்கியிருக்காரு பிரவீன் ஆன்லைனில். அவங்க பேர் என்னடா?
நன்றி மசாலா தான் இது. வேர்ல்ட் ஃபுட் டியூப் பார்த்துருப்பீங்க.
வேர்ல்ட் ஃபிட் டியூபா?
World food tube.
Food டியூபா? Okay, world ஃபுட் டியூப்.
இந்த இரு, ஏன் மசாலா எடு.
அவங்களோட மசாலா எடுக்கிறேன். அவங்களோட சேனல்ல பார்த்து பிரவீன் வந்து அவங்க மசாலா வாங்கினாரு. நானும் என்னமோ நினைச்சேன், அதெல்லாம் நல்லா இருக்காதுடா, எதுக்குடா வேஸ்ட் பண்ற காசு அப்படி இப்படின்னு. பட் ஒரு நாள் எனக்கு ஃப்ரை பண்ணி கொடுத்தாருங்க. இந்தா இரு, ஒரு நாள் ஃப்ரை பண்ணி கொடுத்தாரு பாருங்க, அசந்து போயிட்டேன்.
பாதி மசாலா இருக்கு பாரு, அது எடு. அதை மட்டும்
ஸோ இது வந்து அவங்க யூஸ் பண்ணி வச்சது, அதனால அதை எடுக்கிறோம்.
இதுதான்
இது வந்து அவங்களோட பாக்ஸ், நன்றி மசாலா பாக்ஸு. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, வேற லெவலில் இருக்கும்.
வேற லெவல்ல இருக்கும். ஒண்ணுமே இல்லை, ஈஸி ஸ்டெப்.
ஈஸி, ஒன்றும் இல்லை.
காட்டு, இது திருப்பி காட்டு.
சிக்கனு
இப்ப இதுல பாத்தீங்கன்னா 4 பாக்கெட் 200 கிராம், 50 50 கிராம் இந்த மாதிரி 4 பாக்கெட் வச்சிருப்பாங்க. 1/4 கிலோ சிக்கனுக்கு வந்து ஒரு பாக்கெட் இந்த மாதிரி போடணும். ஒண்ணுமே இல்லை, ஈஸி தான். ஃபர்ஸ்ட் சிக்கன் நல்லா கழுவிக்குங்க, மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிடுங்க. மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணா சிக்கன்ல இருந்து லைட்டா தண்ணி வரும், அது அப்படியே இருக்கட்டும். ஒரு லெமனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், அவ்வளவுதான். இது ரெண்டே ரெண்டு தான்.
ஒரு லெமன், அரை லெமன் தான் போட்டிருக்கேன்.
ஒரு அரை லெமன், சாரி, அரை லெமனு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கணும்.
கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
ஒரு ஸ்பூன் தான் போடணும். இதுவும் வந்து லெமனும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் தான் போடணும். ஆனா நாங்க வந்து ரொம்ப அடிக்ட் இதுக்கு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு பயங்கரமா அடிக்ட் நாங்க. ஸோ அதனால நாங்க ஒரு 1.5 ஸ்பூன் நாங்க போட்டுக்கிட்டோம். 1.5 ஸ்பூன் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் மசாலா போட்டு இது பண்ணிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல இருந்து 1 ஹவர் ஊறினா டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும்.
ஓகே, இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
நான் வந்து இப்போ ஸ்டார்டிங்ல வந்து ஒரு 20 மினிட்ஸ் தான் ஊற வச்சேன். சுத்தமா மசாலா ஒட்டவே இல்லை அதுல. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் செகண்ட் டைம் பண்ணும்போது நல்லா இருந்ததுல, பயங்கரமா டேஸ்ட் அல்டிமேட்டா இருந்தது.
நல்லா இருந்தது. ஆமா, இந்த மசாலா கலர் வந்து இப்படிதான் இருக்கு.
இது மட்டும் மிக்ஸ் பண்ணா போதும். நம்ம இப்ப வீடியோலாம் சில பேர் பார்த்துருப்பாங்க, கார்ன்ஃபிளவர் போடுங்க, உப்பு போடுங்க, அந்த மாவு போடுங்க, இந்த மாவு, அது நமக்கு கரெக்டா வரும் வராது. அவங்களுக்கு வரும், நமக்கு வராது. நாங்க நிறைய வாட்டி ட்ரை பண்ணியிருக்கோம், ரொம்ப மோசமா தான் வந்திருக்கு.
அந்த மோசமா இல்ல, நல்லா இருந்தது. ஆனா கடை ஸ்டைல்ல வரல.
ஆமா, லாஸ்ட் டைம் இவ ஒண்ணு போட்டா வீடியோ பார்த்துட்டு, இவ போடுற சிக்கன் எல்லாமே எண்ணெயில போய் ஒட்டிக்குது, சிக்கன் மட்டும் மேல மிதக்குது.
ஆமா, மேரினேஷன் அப்படியே ஒட்டிக்கிச்சு.
போய் கீழே வெறும் சிக்கன் மட்டும் மிதக்குது. இது போட்டதுல இருந்து எங்களுக்கு ஈஸி வேலை. மொத்தமா இஞ்சி பூண்டு பேஸ்ட், லெமனு, அவரோட பவுடர், அவ்வளவுதான்.
ஈஸியா ஆயிடுச்சுல வேலை. ஆமா ஆமா.
ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல இருந்து 1 ஹவர் ஊறிச்சு போட்டிங்கன்னு டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும்.
இது வந்து ஏன் என்ன பிசைய சொல்றாருன்னா, இது காரமா இருக்கும், அதனால கையில வந்து எரியுன்றதால என்ன பிசைய சொல்லிட்டாரு இவரு. நேக்கா தப்பிச்சிருவாரு. இது நம்ம இப்படி பிசைஞ்சு கோட்டிங் நல்லா கொடுப்போம்.
நீ வந்து கரெக்டா இருக்கான்னு பார்த்துட்டு பவுடர் வேணும்னா ஆட் பண்ணிக்கோ.
பவுடர் இன்னும் இருக்கணும், நல்லா ஊறணும். ஊறினா தான் போகும். கால் கிலோ பாக்கெட், கால் கிலோ தான் இருக்குது. நம்ம ஆல்ரெடி அன்னைக்கு கொஞ்சம் நிறைய யூஸ் பண்ணிட்டோம்ல.
ஆமா,
பவுடர் நல்லா தாராளமாக போட்டால் தான் நல்லா இருக்கும்.
இது கண்டிப்பா நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க, பரவாயில்ல. நம்ம சிக்கன் வந்து கடையில அவ்வளவு காசு கொடுத்து வாங்கி சாப்பிடுறோம்.
இன்னொன்னு சொல்றேன், இவங்களது வந்து என்னன்னா, இவங்க வந்து கலர்லாம் எதுவுமே ஆட் பண்றது கிடையாது. இவங்களோட நீங்க இவங்களை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓல்ட் ஃபிட் டியூப்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, கோயம்புத்தூர்ல இருக்கிறாங்க.
பிரவீனோட ஃபேவரட் சேனல் வேற.
ஆமா, அவங்க நான் அடிக்கடி அவங்க வீடியோ எல்லாமே பார்ப்பேன் நான்.
நான் பாத்திரம் எல்லாம் கழுவி வச்சாச்சு. அதுக்கப்புறம் குக்கிங் பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு கிச்சனை க்ளீன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் குக்கிங் பண்ணுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரணவை தூங்க வச்சுட்டேன். இருட்டில் தெரியுதா ஊஞ்சல்? அவனுக்கு டிஃபன் சாப்பிட்டு மருந்தெல்லாம் கொடுத்துட்டு தூங்க வச்சுட்டேன். இப்போ வந்து மருந்து என்னன்னா கால்சியம் அது கொடுக்க சொல்லியிருக்காங்க, விட்டமின் D3 calcium. ஏன்னா அவன் வந்து கொஞ்சம் வாக் பண்ணுறதுக்கு லேட் பண்ணுறான் அப்படின்றதால அதை கொடுக்க சொல்லியிருக்காங்க. இப்போ நான் வந்து குக் பண்ண போகிறேன். உங்களை இங்கே வச்சுட்டேன். இப்போ வந்து குக் பண்ண போகிறேன். இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் சாதமும் சிக்கன் ஃப்ரை தான் நம்ம வந்து இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் டிஷ்ஷு. ஸோ இப்போ நான் அதுக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு vlog பண்ணிட்டு, அந்த டச் விட்டு போன மாதிரி இருக்கு. பிரணவுக்குமே நான் என்ன பண்ணுவேன்னா அந்த தேங்காய் பால் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுப்பேன். கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அவனுக்கு தனியாக தேங்காய் பால் சாதம் மாதிரி நான் செய்வேன். அவனுக்கு தனி குக்கரில், ஏன்னா நம்மளதுல மசாலா இருக்குன்றதால அவனுக்கு தனியாக தேங்காய் பால் சாதம் மாதிரி செய்வேன். ஸோ இப்போ எங்களுக்கு நான் செஞ்சிடுறேன். அப்புறம் நான் செஞ்சு தம் வைக்கும் போது பிரவீன் வந்துட்டு ஃப்ரை பண்ணிடுவார். ப்ரொசீஜரில் நான் இறங்குறேன். பிரவீன் வந்து சிக்கன் வறுத்துட்டு இருக்காரு. இந்த இங்கே இருக்கு பாருங்க. நான் இப்போ சாப்பிட்டு பார்த்தேன், செம்மையா இருக்கு. இதுல இருக்கிற மேரினேஷன் பாத்தீங்களா, அப்படியே ஒட்டி இருக்கு. அது வந்து நம்மளுக்கு வீட்டுல செஞ்சா ரொம்ப எல்லாம் ஒட்டாது, பாதி வந்து எண்ணெயிலே போயிடும். இது சூப்பரா இருக்கு. நான் எனக்கு வந்து குக் ஆயிட்டு இருக்கு. நான் எங்களுக்கு வந்து சமைச்சு முடிச்சுட்டேன். குக்கர் வந்து தம்ல போட்டிருக்கேன். தம் ஓப்பன் பண்ணதும் பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. ஸோ தம் எடுத்தாச்சு, அருமையா வந்திருக்கு சாதம். அண்ட் ஃப்ரையும் ரெடி. ரெடி இல்லடா, ஃப்ரையும் ரெடி. இப்போ வந்து நம்ம சர்வ் பண்ணிட்டு சாப்பிட வேண்டியதுதான். பிரணவ் இன்னும் தூங்கிட்டு இருக்கான், அவனுக்கும் கொஞ்ச நேரத்துல முடிஞ்சிரும். முடிஞ்ச உடனே ஊட்டிடுவேன். ஸோ பிரவீன் வச்சுக்கிறாரு. கலரியாச்சு பிரவீன், வச்சுக்கோ. நல்லா வந்திருக்கு சூப்பரா.
மகாசிவராத்திரிக்கு நாங்கள் திருமலாயில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். நாங்கள் வந்து அன்றைக்கி ஒரு vlogல வந்து காட்டியிருப்போம், இந்த மாதிரி குளத்துக்கு போயிருந்தோம்னு சொல்லிட்டு. அந்த குளத்தோட கோயில் தான் இது. நாங்கள் உள்ளே போய் பார்த்ததில்ல, நம்ம வந்து இன்னொரு நாள் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அன்றைக்கி வந்துட்டோம். நாங்கள் மகாசிவராத்திரி அன்றைக்கி அங்கே போகலான்னு டிசைட் பண்ணி கிளம்பியிருந்தோம். அங்கே போய் பார்த்தா சரியான கூட்டம் கைஸ். அங்கே வந்து ஒரு திருவிழா செட்டப்பில் எல்லாமே அமைச்சிருந்தாங்க. நாங்கள் அன்றைக்கி பார்த்த மாதிரியே அதே மாதிரி எல்லா ரைட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. சரி, வெளியே தான் கூட்டமாக இருக்குது, உள்ளே போய் பார்ப்போம், லைன்லாம் சூப்பராக விட்டுருப்பாங்க, ஃபாஸ்ட்டாக போயிடும் லைன்லாம் பெருசாக இருந்தாலும்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தா லைனும் ஒழுங்காக விடல, கூட்டமும் கோயில் முழுக்க இருந்தாங்க. அன்னைக்கு குழந்தைய வச்சுட்டு கண்டிப்பாக நம்மளால இந்த கூட்டத்தில் சாமியை பார்க்க முடியாதுன்னு தெரிஞ்சிச்சு. நந்தி பகவானை பார்த்துட்டு கொடி கொம்பு கிட்ட வேண்டிக்கிட்டு நாங்கள் வந்து பிரசாதத்தை வாங்கிட்டு இந்த குளத்துக்கிட்டே வந்து உட்காந்துட்டோம். குளத்துக்கிட்ட வந்து பார்த்தா இடிச்சு வச்சிருக்காங்க செவுரெல்லாம், ஏதோ கட்ட போறாங்க போல கோவில் இடிச்சிட்டு பெருசா. நாங்கள் வந்துட்டு அந்த உடச்ச அந்த தூண்லாம் இருக்கும்ல, அதில் போய் உட்காந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இந்த வெண்பொங்கல் இல்லை, அது நெய் சாதம்னு நினைக்கிறேன், நெய் சாதம் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க கோயிலில். அதை நாங்கள் வாங்கி சாப்பிட்டுட்டே கோயிலை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம்.
சிவாய நமக.
கோயிலை விட்டு வெளியே வந்து இந்த தாத்தா வந்து எல்லாம் சிப்ஸ் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வறுத்து வித்துட்டு இருந்தாரு. அவர்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு போகலாம். பிரணவ் வந்து சிப்ஸ் தான் நல்லா சாப்பிடுவான், அதனால சிப்ஸ் வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு பிரணவுக்காக சிப்ஸ் வாங்கினோம். அப்படியே பேக்கரிக்கு போயிட்டு சாட் ஐட்டம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் டே வந்து சாட்டர்டே நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டேன். இந்த vlog வந்து சரண் ஸ்டைலில் வருது, கண்டிப்பாக வாட்ச் பண்ண மறக்காதீங்க. இந்த வீக்குள்ளே அந்த vlog வந்து வந்துடும், 2 டேஸில் வந்துடும். அதில் ஒரு அப்டேட்டும் இருக்குது, சேடான அப்டேட், அதையும் வந்து பார்க்க மறக்காதீங்க. Will see you guys in next video. Thanks for watching. Bye bye.